இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷலான ரெசிபி என்னன்னா, அன்னபூரணி படத்தில் சத்யராஜ் சொன்ன இட்லி மாவு கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய், துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதை அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ வெல்லம் கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ண தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே இட்லி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் மாவை கலரி விட்டுட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு வந்துடும். இப்போ மாவு கட்டி ஆயிடுச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் ஆற வச்சிடலாம். இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. இதை புளி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். அடுப்பு மிதமான தீயிலே இருக்கட்டும். கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணலாம். இட்லி மாவு கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பயங்கர சாஃப்டாக. நம்ம சத்யராஜ் சார் சொன்ன சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை செம்ம டக்கராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு. இந்த தீபாவளிக்கு நீங்கள் சிரமப்பட்டு ஸ்வீட் செய்யறத விட இது மாதிரி சிம்பிளான ஸ்வீட் கூட செஞ்சு தீ தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்க. Advance happy Deepavali. Thank you all. Wait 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 சின்ன விஷயத்தை வாங்கிட்டேன். உங்கள் கமெண்ட்டை எனக்கு சென்ட் பண்ணிவிடுங்க ப்ளீஸ்.